இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அந்த கவலையெல்லாம் மீறி ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. எடுத்த காரியத்தை டக்கு டக்குன்னு திட்டமிட்டு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப சாமர்த்தியமானவங்க, உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க, எதனாலும் டக்குன்னு செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். ஆனால் தன்னுடைய கொள்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த குறிக்கோளை மட்டும் எப்பயுமே கைவிட மாட்டாங்க, பின்வாங்கவும் மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இரக்க குணம் அதிகம், சாந்தமாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எதுலேயுமே என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கள இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இந்த கடகராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அது ஒன்று அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பதினொன்றாவது மாதம் வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதத்தில் கிரக அமைப்புகள் இந்த வருடத்திலே பார்த்திங்கன்னா நிறைய கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நம்ம நவம்பர் மாதத்தில் கூட சில கிரகங்களுடைய மாற்றம் நடைபெற இருக்குது. இந்த ராசிக்கா இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த நவம்பர் மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும். புதன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இந்த மாத கிரக நிலை அமைப்புகள் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். வெளியூர் வெளிநாட்டில இருந்து வர செய்திகள் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த மாதத்தில் நல்ல கூடுதலாகவே கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் அந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எதிரியாளரோட பிரச்சனை கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதோட கூட நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் அந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு அதற்கேற்றாற் போல் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உறவுகளால் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்புறம் அந்த மாத இறுதியில் ஓரளவுக்கு சரியாயிரும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வீண் மனஸ்தாபம் அப்பப்போ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். அவங்களுடைய எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அணுகிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கிட்ட, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்துருவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த கடகராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் எதை பற்றியுமே ஒரு விதமான கவலை, ஒரு விதமான சிந்தனை மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ரொம்ப நாளாக இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் இது வந்து நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கடகராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு புரியாமல் இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் புரியும். அதனால் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்களுடைய ஆதரவும், உங்களுடைய பெற்றோருடைய ஆதரவும், உங்களுடைய ஆசிரியருடைய ஆதரவும் கிடைக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் இந்த கடகராசி மாணவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த புனர் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். எது கரெக்டு எது தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். இருந்தாலும் உங்களுடைய புத்தி கூர்மையால் அதை கரெக்டாக செயல்படுத்தக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் ஃபைனலாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிதி சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஓரளவுக்கு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். அதோடு கூட வாடிக்கையாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும்.
சக வியாபாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பொது இடத்துல பேசும்போது கூட தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். வாடிக்கையாளர்கள்கிட்ட கூட கொஞ்சம் டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால் சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கான கொஞ்சம் சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் இடமாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி புனர்பூச நட்சத்திரக்காரங்க கேட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோடு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிட்டே சின்ன சின்ன மனஸ்தாபம் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட ஒரு அளவுக்கு பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். வார்த்தையில நிதானம் இருக்கணும். பேச்சில் இனிமை இருந்துச்சுன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பிள்ளைங்க மூலிமா நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த பூசம் நட்சத்திர மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திர பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் எதுக்கு கோவப்படுறேன்னே தெரியாமல் டக்குன்னு கோவப்படுவீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் சக்ஸஸாக முடியும். அதோடு கூட நிறைய உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த வேலைக்கு செல்கிறவங்களுக்குலாம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட ஒரு சிலருக்கு பண உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு லோன் போட்டேன், ஆனால் அந்த லோன் அப்ளை பண்ணேன், ஆனால் எனக்கு அந்த லோனே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிராளிகளோட பலம் அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலுவையில் உள்ள காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு இந்த காலகட்டத்தில் முடியும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். இரவு பகல் பாராமல் உழைப்பீங்க. அதை ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய தைரியம் இது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு ஆதாயத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் அந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். விளையாட்டெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எதிர்கால கல்வி பற்றி ஒரு சிந்தனை இந்த காலகட்டத்தில் வரும். அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அதோடு கூட ஒரு அம்மன் ஆலயத்திற்கு போய் அம்மனை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுடைய தாய் தந்தையாருக்கு வேண்டிய பொருளை வாங்கி கொடுங்க. அதோடு கூட உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த எழுதுகோள்களை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.